Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். சென்னையிலேருந்து என்னுடைய ஃபஸ்ட் vlog இதுதான். வீக்கெண்டில் ரெண்டு நாள் என்னுடைய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு vlog மாதிரி எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணது சாட்டர்டே ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து தான். மதியம் ஒரு ஒன்றரை மணி போல் உளுந்த வடைக்கு உளுந்து வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு கப் உளுந்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்குறது எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸ்க்காக தான். இது என்னுடைய ஒரு சீக்ரெட் திங்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, பட் சேர்த்தா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். மாவு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். ஏன்னா மிக்ஸி ஜாரில் அடிக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஏர் வந்து உள்ளே போனால் தான் உளுந்த வடை நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நல்லா விஸ்கோ இல்லை ஒரு ஸ்பூனோ வச்சு அடிச்சுக்கோங்க. இது கூடவே மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நறுக்குன கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கலந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளஃபினஸ் போயிடும். ஸோ மேரேஜ் பிஸியில் அப்புறம் இந்த ஷிஃப்டிங்கில் வந்து சரியாக சமைக்காத மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. உளுந்த வடை வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் ஈவினிங் போல் லைட்டாக அந்த சில்னஸாக இருக்கிறதுனால நல்லா சுட சுட டீயோட உளுந்த வடை சாப்பிடணும் ஒரு க்ரேவிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு வந்து ரெண்டு மூணு நாளாகவே. ஸோ அதனால் நல்லா சூடாக உளுந்த வடை வந்து சுட்டு எடுத்தாச்சு. மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை சாப்பிடணும் போல் தோணாலே வாசலில் வந்து கடை இருக்கும், ஒரு பாட்டி கடை, அங்கே போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். பட் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. மேக்ஸிமம் நான் சென்னைக்கு வந்துட்டால் வீட்டிலே தான் எல்லாமே சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். எனக்கு அந்தளவுக்கு இங்கே டேஸ்ட்டும் பிடிக்காது, ஹைஜீனாக எப்படி செய்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டிலேயே தான் எல்லாமே பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். ஸோ உளுந்த வடையெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் ரீஃபில் பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த செட் பண்ணுறது எல்லாமே vlog எடுக்கணும்னு டிசைட் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு அங்கங்கே உடம்பு சரியில்லை. பாதி வந்து நான் செட் பண்ணேன், பாதி வந்து என் ஹஸ்பண்ட் செட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் vlog-ஆ என்னால் ஷேர் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து உங்கள் ஹோம் டூர் கொடுங்க, கிச்சன் டூர் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாமே ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். பூரினாலே நம்மளுக்கு தெரிஞ்சது உருளைக்கிழங்கு மசாலா தான். சன்னா பண்ணலாம்னு நினச்சேன், பட் நைட் டைமாக இருக்குன்னு சொல்லிட்டு சன்னா ஊற வைக்கல. கொஞ்சமாக மட்டும் உருளைக்கிழங்கு சேர்த்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு எயிட் தேர்ட்டி கிட்டலாம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். வேர்ல்ட் கப் மேட்ச் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை கண்டிப்பாக பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சீக்கிரமாக முடிச்சுட்டு சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்து நான் வந்து வேர்ல்ட் கப் மேட்சுமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே பூரி மசாலுக்கு வந்து கடலமாக மிக்ஸ் பண்ணி சேர்க்க மாட்டேன். பொட்டுக்கடலை நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து நான் அதை வந்து சேர்த்துக்கிருவேன். இது நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி மசால் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு நைன் கிட்டலாம் வந்து டின்னர் வந்து பசங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு பூரியும் மசாலும் வச்சு நைட் டின்னர் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து நெக்ஸ்ட் டே சண்டே மார்னிங்.
செம சூப்பராக இருக்கும் கிளைமேட் வந்து. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது. பட் ஈவினிங் மேலே நல்லா சில்லுன்னு காற்று வருது. ஸோ எப்போயுமே நான் மார்னிங் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு மேலே டெரேஸில் வாக்கிங் போவேன். அப்போ அந்த புறாக்கெல்லாம் வரும், நின்று அழகாக நின்று ரசித்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரொம்பவே அழகாக இருக்கும் அதுங்க வர்றது வந்து. நாங்கள் வந்து ஃபுட்டெல்லாம் வைப்போம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க எல்லாருமே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மட்டனும் ஈரலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா பசங்களுக்கு அந்தளவுக்கு நான்வெஜ் கொடுக்கவே இல்லை ஒரு ரெண்டு மூணு வாரமாக. ஸோ அதனால் ஈரல் வந்து மஹின் நல்லா விரும்பி சாப்பிட்டோம். ஸோ அவனுக்காகவே அடிக்கடி ஈரல் எடுத்துக்கிறது. ஸோ ஜஸ்ட் ஒரு டூ டைம்ஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம வாஷ் பண்ணி எடுத்த ஈரலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈரல் வந்து ரொம்ப வாஷ் பண்ணாதீங்க, ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். சைட் பை சைடு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மட்டனுமே போட்டு நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இதே ப்ரொசீஜர் தான். தண்ணி சேர்த்து மட் மட்டன் வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்க போகிறேன். மட்டன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அதனால் மட்டன் பிரியாணி செய்யலாமேன்னு சொல்லிட்டு கறி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வேக வச்சுக்கலான்ட்டு தான் அதையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த ஊஞ்சல் ரொம்பவே ஸ்பெஷலானது. அப்பார்ட்மெண்ட் வாங்கின ஒரு ஒன் மந்த்லேயே நான் வந்து மஹீன் கன்சீவ் ஆகிட்டான். ஸோ அப்போ எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணது இந்த ஊஞ்சல் தான். எப்பயுமே இந்த ஊஞ்சல்லையே தான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம். ஸோ டைம் இருக்கிறப்ப பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் என்னமோ இங்கே மதுரையில் இருக்கிற மாதிரி ஃபீலிங்கில் சீக்கிரமாக சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ள எழுந்து மார்க்கெட்டுக்குலாம் போக போனேன். பட் அங்கே எதுவுமே வெஜிடபிள் ஷாப்பில் ஓப்பன் ஆகலை, லீவ் அப்படிங்கிறதுனால செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் திறப்பாங்க போல். எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. ஸோ எயிட் ஓ கிளாக் மேலே போயிட்டு எல்லா வெஜிடபிள்ஸுமே இந்த வீக்குக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா வீக் டேஸ் ரொம்ப பிஸியாக இருக்குது. மார்னிங் போனால் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் டைம் லேட்டாக போயிட்டாலே வெஜிடபிள்ஸ் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. ஸோ அதனால் எல்லா வெஜிடபிள்ஸுமே வாங்கி நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். நிறைய பேர் வந்து ஜிப்லாக் கவரில் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு கேட்குறீங்க. ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜிப்லாக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட டென் டேஸ் வரைக்குமே வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் சீரியஸாக சொல்கிறேன், மதுரை நான் இந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவேன் நினைக்கவே இல்லை. இங்கே வந்து கிட்டத்தட்ட டென் டேஸ் ஆக போகுது. பட் இருந்தாலும் டெய்லி காலையில் முழிச்சு எந்திரிக்கிறப்ப நம்ம மதுரையில் தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீலிங் இருக்குது. அப்பப்போ வீட்டில் இருக்கிறப்ப நம்ம சென்னையில் இருக்கிறோமா மதுரையில் இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். ரொம்ப எனக்கு அட்டாச்ட் ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்டுக்குமே அந்தளவுக்கு மதுரை ரொம்ப அட்டாச் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம் மதுரை வந்து. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் அந்தந்த கவர்ஸில் போட்டுட்டு அந்தந்த கண்டெய்னர்ஸில் போட்டுட்டு அதையுமே ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ வீக்கெண்ட் இப்போலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற நாளாக இருக்கும்னு நினச்சேன். பட் இல்லவே இல்லை, ரொம்ப ஹெக்டிக்காக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ மஹீனுமே ஸ்கூல் சேர்த்தாச்சு. ஸோ மஹீனுக்குமே வந்து தேவையானதை ரெடி பண்ணுங்கிறதுக்காக இந்த ஒன் வீக் தேவையானதை கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டேன். முட்டையுமே கூட பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன்.
காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே, வார்த்தை ஒன்றுமில்லை அடி என்னிடத்திலே. அட காதல்.
நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்கு என்ன தான் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விதவிதமாக சாங்ஸ் வந்தாலும் அந்த காலத்தில் இருக்க சாங்ஸ் வந்து சொல்லவே வேண்டாம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாங்ஸுமே அந்த அளவுக்கு பிடிக்கும். எங்களுடைய ஒரு ட்ரீமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பிடிச்ச மாடலில் கார் வாங்கிட்டு நைன்டிஸ் சாங்ஸ் போட்டுட்டு ஒரு நைட் ட்ரைவ் லாங்காக போகணும் அப்படிங்கிறது தான் எங்கள் ரெண்டு பேருடைய ஆசை. அது எப்போ நிறைவேறும்னு தெரியல, கூடிய சீக்கிரம் நிறைவேறுமான்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக மஹீனுக்கு வந்து கேரட் நல்லா துருவி சேர்த்து தோசை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நானும் பசங்களுமே கேரட் தோசை தான் எடுத்துக்கிட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் கொஞ்சமாக சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ வேக வச்ச கறியை எடுத்துகிட்டு இது கூடவே தயிர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கறியில் வந்து மசாலா பிடிச்சி வரும். நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணுறப்ப சூப்புமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பசங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சமாக பிரியாணிக்கும் எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம் ஆர்கனைசேஷன் வீடியோஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு சுத்தமாக இங்கே வந்து ஃபீவர்னால உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ். ஸோ நான் கொஞ்சம் எடுத்து வச்சேன்னா என் ஹஸ்பண்ட் தான் நிறைய எடுத்து வச்சாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நான் எடுத்து வச்சிருக்க மாட்டேன். ரிமைனிங் ஃபுல்லாக அவங்க தான் எடுத்து வச்சாங்க. கிச்சன் ஐட்டம்ஸும் கபோர்ட் மட்டும் தான் நான் அரேஞ்ச் பண்ணேன். மித்த எல்லாமே அவங்க தான் நீட் பண்ணி ஃபுல்லாக செட் பண்ணது அவங்க தான். ஸோ பிரியாணிக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக தான் நான் மசாலா அரைப்பேன். ஒரு பேனில் வந்து பிரியாணி இலை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸை பிச்சு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஏலக்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள், ரெண்டு ஏலக்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா இதை நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா என்கிட்ட மல்லி விதைகள் இல்லை, ஸோ அதனால் மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு வேளை உங்ககிட்ட மல்லி விதைகள் இருந்தால் அது ஒரு ஒரு டீஸ்பூனோ இல்லை ஒன்றரை டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கணும். மல்லித்தூள் சேர்க்குறப்ப நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். மீன்வேல் வந்து பார்த்திங்கன்னா ஈரலையுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து வீட்டில் சில விஷயங்கள் சில பொருட்கள்லாம் பார்த்து பார்த்து வாங்குவோம்ல, அந்த மாதிரி வாங்கினதான் இந்த பிரியாணி பாட். பயங்கரமாக ரிசர்ச் பண்ணி ஆர்டர் போட்டதுக்கப்புறம் டேமேஜாக வந்துச்சு. மறுபடியும் இதை திருப்பி நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு டூ கேஜி ரைஸ் வரைக்கும் இதில் வேகும். கெஸ்ட்டெல்லாம் வந்தால் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி பாட் இது. ஸோ பிரியாணி பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய், ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், நல்ல பெருசான பெரிய வெங்காயமை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். பாட் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப அடியில் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நல்ல சூப்பராக உங்களுக்கு பிரியாணி போல போலன்னு வரும், அகலமாக பாட்டு இருக்கிறதுனால. இது வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து லிங்க் வந்து முடிஞ்சால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ நல்லா உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா நம்ம பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம இன்னொரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும். பிரியாணி பவுடர் சூப்பராக அரைச்சி வச்சாச்சு. ஸோ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஆறு ஏழு சின்ன வெங்காயம், மூணு நாள் முந்திரி பருப்பு, இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காஞ்ச மிளகா சேர்க்காட்டி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சமாக மல்லி இலைகள், லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும்.
நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சாலும் சரி, நான்வெஜ் பிரியாணி செஞ்சாலும் சரி, இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்து பிரியாணி செஞ்சு பாருங்கள். பிரியாணி செய்ய தெரியாதவங்களுக்கு கூட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். இந்த பக்கம் ஈரல் வறுவலுக்குமே நான் எல்லாமே தாளித்து விட்டுட்டேன். ஸோ ஈரல் வேக வச்சது சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது நல்லா சுண்டி வந்துடும். இந்த பக்கம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கரெக்டாக நம்ம சேர்க்கணும். ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு எம்எல் எண்ணெய் வரைக்கும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு இருபத்தஞ்சி எம்எல்லேருந்து ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. இது ஒரு பிரியாணி மாஸ்டர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது. அதனால் இந்த டிப் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த பேஸ்ட் நல்லா வதங்க வரப்போ உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்செடுத்த பிரியாணி மசாலையும் சேர்த்து இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பிரியாணி மசாலாலாம் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலைகள், புதினா இலைகள் நறுக்குனது, அதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு பழுத்த தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க, கம்மியாக இருக்குன்னா மூணு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக நான் மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். ஈரல் வறுவலுமே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கத்தாரில் கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணியிருக்கப்ப அஞ்சப்பர் ஹோட்டல்லேருந்து ஈரல் வறுவல் வாங்கியிருந்தோம். அதே ரெசிபி தான் நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக இடிச்ச மிளகு சேர்த்துட்டு இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரலோட கொஞ்சம் அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து இருக்காது. இந்த பக்கம் நம்ம பிரியாணிக்கு சேர்த்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு தயிர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து என்னுடைய ஸ்டைலில் தான் இந்த ரெசிபி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து அப்படியே ஆத்தென்டிக்கான தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொல்ல முடியாது, அங்கங்கே சில சேஞ்சஸ் பண்ணிவிட்டு நான் எப்பயும் பண்ணுற ரெகுலர் ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கறியில் வந்து மசாலா நல்லா பிடிக்கிறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துருந்தோம் தேவையான அளவுக்கு, இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நான் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ கறி வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருந்த மட்டன் ஸ்டாக்கே சேர்த்துட்டு ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு கிட்டத்தட்ட ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணீர். ஸோ அந்த அளவில் தான் நான் வந்து தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே தண்ணீர் சேர்த்ததுக்கப்புறமா அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து பிரியாணிக்கு கரெக்டாக என்ன சேர்த்துருக்கீங்க எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலான்னு அந்த தண்ணி கொதிச்சு வரப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்து வரும். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணியில் நம்ம அதிகம் எண்ணெய் சேர்க்குறதுக்கு காரணம் அப்போ தான் பிரியாணி உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், ட்ரை ஆகாமல். ஹை ஃப்ளேமில் வச்சு அரிசியை நல்லா வேக விட்டுக்கலாம். மேலாக அரிசி மிதந்து வரணும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா கீழே ஒரு பழைய தோசைக்கல் வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் தோசைக்கல்லை ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மேலே வந்து பிரியாணி பாட்டை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அங்கங்கே லைட்டாக கலந்து விட்டுறணும். இந்த அளவுக்கு லைட்டாக உங்களுக்கு தண்ணி இருக்கணும், மேலாக அந்த ரைஸ் வந்து தெரியணும். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இது வந்து ஜஸ்ட் அந்த ஹீட் வந்து எஸ்கேப் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நல்ல சிம்மரில் வச்சு வேக வச்சுட்டு இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா பிரியாணி ரெடி ஆயிரும்.
மொத்தமாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி பாட் ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன ஸ்டெப்பில் எந்த வித மிஸ்டேக்கும் பண்ணாமல் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக செம்ம டேஸ்ட்டில் பிரியாணி வரும். எப்பயுமே நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் chicken biryani, mushroom biryani, vegetable biryani எதுனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். ஸோ சண்டே ஆஃப்டர்நூன் எங்கள் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான மட்டன் பிரியாணி, இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வறுவல், அதுக்கப்புறம் ரைத்தா வச்சு நல்லா ஜாலியாக லஞ்சை சாப்பிட்டு முடித்தோம். நல்லா ஒரு தூக்கத்தையும் போட்டாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogs பார்க்கணுன்னா மறக்காமல் missus lifestyle சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.